சிம்ம ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்துல உங்களுடைய ராசியின் மீது கேது பயணிச்சிட்டு இருக்கிறார். ஏற்கனவே 6 மாத காலமாக. இப்ப சுக்கிரன் சேர்ந்து கடந்த ஒரு மாதமாக பயணிச்சிட்டு இருக்கிறார். இந்த மாதத்துல 8ஆம் தேதி சுக்கிரன் நீச்சமடைய போறார் உங்களுடைய குடும்ப ஸ்தானத்துல. அதனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள்ல நிவர்த்தி, ஒரு டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம். ஒரு இனம் புரியாத கவலைகள், இனம் புரியாத ஒரு மாற்றங்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுது. குடும்பஸ்தானத்திலேயே சுக்கிரன் நீச்சம் அடைகிறதுனால பெரிய அளவுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள்னால தொந்தரவுகள் வராது. உங்களுக்கு தான் மன ரீதியான ஒரு பயம் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க எப்போ நம்மளை காலவாரி விடுவாங்களோ, எப்போ அவமானப்படுத்துவாங்களோ, எப்போ அசிங்கப்படுத்துவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க, அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எந்த அளவுக்கும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க. நீங்க தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்களை இந்த சிம்மராசி என்பர்கள் அடைய வேண்டாம். உங்களுடைய 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். அதனால அதிகப்படியாக ப்ராப்பர்ட்டி எல்லாம் விற்கக்கூடிய ஒரு டைம் தான் அக்டோபர் மாதம். பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டியை விற்க முடியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்தே உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் சேல் பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புல வந்திருப்பீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா வேலைக்கு போயாச்சு மேடம், ஆனாலும் வேலை செய்ய இடத்துல எங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு உடல் பலவீனங்கள் இருக்கு, பெரிய அளவுக்கு எங்களால ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி வேலை செய்ய முடியல, ரொம்ப உடல் பலவீனமாக இருக்கு, ஒரு மந்தத்தன்மை இருக்கு, ஒரு சுறுசுறுப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த மாதிரியாக எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த அக்டோபர் மாதம் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக ஒரு உடல் பலவீனங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் ஒரு மன பலவீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனக்குழப்பம் தான் அதிகமாக இருந்தது. இந்த அக்டோபர் மாசம் கொஞ்சம் உடல் பலவீனங்கள் அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்ப உறவுகள் மீது ரொம்ப அக்கறையோட இருந்தவங்க எல்லாருமே இப்ப ரொம்ப தூரமா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு அந்த குடும்ப உறவுகள்னால அதிகப்படியாக பாதிக்கப்பட்ட இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அந்த ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பர்கள் உங்களுடைய வேலை ரீதியான முன்னேற்றங்களும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நிம்மதியான ஒரு வேலை அப்படின்றது இந்த மாதத்துல இருக்கும். ரொம்ப ப்ரெஷரைஸ்டா ஒரு 3 மாதமா வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. எப்ப பார்த்தாலும் காலையில 8 மணிக்கு எந்திரிச்சு ஓடுறது, நீங்க மத்தவங்க எல்லாரும் 10 மணிக்கு வருவாங்க, நீங்க அதிகாலையிலேயே 8 மணிக்கெல்லாம் அங்க ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. எல்லாரும் 5 மணிக்கே பேக்கப் பண்ணிடுவாங்க. அந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒருத்தர் மாத்திரம் சீக்கிரமே போயிடுவாங்க, ஒருத்தர் லேட்டா போவாங்க. இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் தான் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப டெடிகேட்டடா வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அரசாங்கத்திற்காக அதிகப்படியாக வேலை செய்யக்கூடியவர்கள் நம்ம சிம்மராசி என்பர்கள் தான். இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அதனால ஏதாவது வருமான உயர்வு இல்ல ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் அந்த அரசாங்கத்துல கிடைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்காது. பட் வேலையில எந்த விதமான ஒரு தொந்தரவும் இருக்காது. நீங்க பயப்படுற அளவுக்கு உங்களுக்கு எப்ப வேலை இழப்பு இருக்குமோ அந்த மாதிரியாகலாம் இருக்காது. சில சிம்மராசி என்பர்களுக்கு பாத்தீங்கன்னா அரியர் பணம் எல்லாம் வர வேண்டிய ஒரு டைமா தான் இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு ஜிஓ எல்லாம் பாஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஜிஓ பாஸ் பண்ணியும் வர வேண்டிய பண வரவுலாம் வராம இருந்திருக்கும். இந்த மாதத்துல அதற்குண்டான வரவுகள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கு. நிறைய சிம்ம ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருப்பாங்க. ஏன்னா இந்த சிம்ம ராசி என்பர்களினுடைய ஜாதக ரீதியான சில விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ராகு திசை நடக்கும். ராகு திசை நடக்குது அப்படின்னாலே உங்களை ஊர் இடமாற்றம் செய்யறது, ஒரு தனி இடத்துல போய் இருக்க வைக்கிறது, யாருமே இருக்க மாட்டாங்க, நம்ம மாத்திரம்தான் பெப்பர பெப்பர்னு முழிச்சிட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு அந்த ஒரு தனிமையை இந்த ராகு திசை அதிகப்படியாக கொடுக்கும். ஆனா பொருளாதார வளர்ச்சி எல்லாம் இருக்கும், அதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல ஒரு முக்கியமான ஒரு மாற்றங்கள், திருப்பங்கள் இருக்கு. அந்த திருப்பங்கள்ல வேலை இடமாற்றமாக இருக்கலாம், இல்ல உங்களுடைய சொந்த வீடு மாற்றமாக இருக்கலாம். சொந்த வீடு வாங்குவதற்குண்டான ஒரு காலகட்டமாகவும் கூட இந்த மாதம் இருக்கும் சிம்மராசி என்பர்களுக்கு. அதனால இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாகவும் தான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய ஒரு சேஞ்சஸ் கிடைக்க போகுது. அடுத்து திருமண வரன்கள் அமையறதுல அதிகப்படியான ஒரு தடைகள் இருக்கு. நிறைய பேருக்கு என்கிட்ட கால் பண்ணி கேக்குறாங்க, எனக்கு வந்து திருமணமே ஆகல, ஏன் ஆகல அப்படின்ற மாதிரியான சிம்ம ராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா 90s 80sல பிறந்தவர்களுக்கு, அடுத்து 78 76 இந்த மாதிரியான இருக்கிறவங்களும் நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி கேக்குறாங்க, எங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகல. அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்த்து சொல்லும் போது நீங்க திருமணம் பண்ணக்கூடிய ஸ்டேஜ்ல ரொம்ப ஒரு அசால்ட்டா, அதாவது அந்த திருமணத்தை பத்தியே ஒரு பொறுப்பு இல்லாம, அதுக்கு நமக்கு தானே எப்ப வேணாலும் வரன் கிடைச்சிரும், அதை பத்தி நம்ம ஒண்ணும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்ததனுடைய தவறு இப்போ எங்களுக்கு திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு, ஒரு வருந்தக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு அந்த திருமண அமைப்புகள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கு. இதை நம்ம என்ன அவங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்து சொன்னாலும் அவங்களுக்கு அதை ஒப்புக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை அப்படின்றது பெரிய அளவுக்கு இல்லை இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு ஏன் திருமணம் ஆகல, அதே கேள்வியை தான் கேட்டுக்கிட்டே இருப்பாங்களே ஒழிய, ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்கள் எப்போதுமே தாம் பிடிச்ச முயலுக்கு 3 காலு அப்படின்ற மாதிரியாக எங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகல, எல்லாருக்கும் கல்யாணம் ஆகுது, எங்களுக்கு மட்டும் ஏன் கல்யாணம் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு வாதத்திலேயே இருப்பாங்களே ஒழிய, நம்ம என்ன அதை பார்த்து சொல்றோம் அப்படின்றத கேட்கக்கூடிய ஒரு மனப்பான்மையில இல்லை. ஏன்னா அந்த சந்திரன் மேல கேது போகிறதுனால எந்த நேரத்திலயும் ஒரு டென்ஷனா இருக்கிறது, யாரையும் பத்தி பெரிய அளவுக்கு மதிச்சு பேச முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த சிம்மராசி என்பவர்கள் ஒரு வீட்டுல இருக்கிறாங்கன்னா இவங்க கூட டிராவல் பண்ணக்கூடியவர்கள் கணவனோ மனைவியோ அதிக அளவுல கடந்த 3 மாதமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. எதுக்கெடுத்தாலும் வள்ளு சல்லுன்னு கோவப்படுறாரு, எதுக்கெடுத்தாலும் ஒரு பதில ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியாக அந்த கூட இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு தன்மையில தான் இந்த சிம்மராசி என்பவர்கள் இருக்கிறாங்க. இந்த அக்டோபர் மாதத்துல இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி அடையும். உங்களுடைய ஜாதக பலன்கள் அருமையாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் கூட கூடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய இந்த சிம்ம ராசி என்பவர்களினுடைய 7ஆம் வீட்டு அதிபதி உங்களுடைய 8ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஆகக்கூடிய திருமணம் தான் உங்களுக்கு நிலைச்சிருக்கும். 8ஆம் இடத்துல சனி இருக்கும்போது, அஷ்டம சனியாக இருக்கும்போது உங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு அந்த திருமணத்துல தொந்தரவுகளை கொடுக்கும். அதனால இந்த நவம்பர் மாதத்துக்குள்ள கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல என்னென்ன ஒரு கேள்விகள் இருக்கோ, ஒரு சந்தேகங்கள் இருக்கோ, அது எல்லாத்தையுமே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.